அப்போது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல நாம எப்படியாவது அந்த விக்ரமன் கிட்ட இத பற்றி பேசணும் இப்போதைக்கு அவரால் மட்டும்தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும் என்று குணசேகரன் சொல்லிக் கொண்டிருக்க மொத்த குடும்பமும் அமைதியாக அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தனர் அனைவர் முகமும் சற்று சீரியஸாக தெரிந்தது கூடவே ஏதோ பிரச்சனையில் இருக்கிறார்கள் என்பதையும் சர்வாவால் புரிந்து கொள்ள முடிந்தது அது எப்படி பாசிபிள் எனக்கு ஒன்றும் நம்பிக்கை இல்லை இதற்கு வேற எந்த வழியும் இல்லையா என்று தீரஜ் கேட்க நீயே இப்படி சொன்னா என்ன அர்த்தம் நீதான் ஏதாவது பண்ணணும் நீதான் அந்த விக்ரமணம் மீட் பண்ணி பேச ஒரு வழியை கண்டுபிடிக்கணும் அவர் உனக்கு நல்லா தெரிஞ்சவர் தானே அப்புறம் என்ன என்று குணசேகரன் தீரஜை முறைத்துப் பார்த்தார் சரியா சொன்னீங்க HNT கார்ப்பரேஷன்ல இருந்து நமக்கு ஹெல்ப் கிடைக்காத வரைக்கும் நம்மளால இந்த பிரச்சனையை சரி பண்ணவே முடியாது என்று அடுத்ததாக அம்பிகா கூறினார் உடனே மேదికா அம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படியெல்லாம் நமக்கு ஈஸியாக யாரும் ஹெல்ப் பண்ணிட மாட்டாங்க அதுவும் நீங்கள் சொல்கிற இடம் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது தெரியுமா டைகர் கட்டுப்பாட்டில் இருக்குது கொஞ்ச நாளாகவே டைகர் திரும்பி வந்துட்டதாக வேற ஒரு ரூமர் போய்கிட்டுருக்கு அப்படியெல்லாம் ஈஸியாக நம்மளால் டைகரை மீட் பண்ணிட முடியாது அதுவும் இல்லாமல் டைகரை யாருமே பார்த்ததில்லைன்னு வேற பேசிக்கிறாங்க அதனால் வேற ஏதாவது ஆப்ஷனை தான் பார்க்கணும் என்று கூறினாள் ம் வேறு வழிதானே ஏன் இல்லாம ஒரு வழி இருக்கு நீ மட்டும் நான் சொல்ற மாதிரி கேட்டா போதும் என்று அம்பிகா ஆரம்பிக்க அனைவரும் அவரை பார்த்தனர் நீ நம்ம பிசினஸ்ல பார்ட்னரா இருக்கிற பிரவீண கல்யாணம் பண்ணிக்கோ இந்த பிரச்சனையெல்லாம் ஈஸியா முடிஞ்சிடும் இந்த ஒண்ணுமில்லாத வெறும் பயல கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ என்ன பண்ண போற நான் சொல்ற மாதிரி பண்ணு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும் என்று அம்பிகா சாதாரணமாக கூற மற்றவர்கள்தான் சற்று ஷாக் ஆகினர் அம்மா ஏம்மா நீங்க வேற சம்பந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று வேதிக்கா ஏதோ பேச வர நீ வாயை மூடுடி உனக்கு என்ன தெரியும் நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க காலம் முழுக்க அந்த பிச்சைக்காரன் கூட வாழ முடிவு பண்ணிட்டியா அப்படி ஒரு நினப்பு இருந்தா இப்பவே தூக்கி போட்டுடு உனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் நான் சொல்றத மட்டும் நீ செஞ்சா போதும் என்று திட்டவட்டமாக கூறிய அம்பிகா இப்போது வரை சர்வாவை ஏற்றுக்கொள்வதை பற்றி ஒரு செகண்ட் கூட யோசிக்கவில்லை எப்படியாவது அவனை கத்தரித்துவிட்டு வேறு நல்ல மாப்பிளையாக பார்த்து வேதிகாவிற்கு பெரிய வாழ்க்கை அமைத்து தர வேண்டும் என்பதுதான் அவரது குறிக்கோள் உள்ளே நுழைந்த சர்வாவிற்கு ஓரளவு விஷயம் புரிந்தது ஏதோ கம்பெனி பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரிதான் தெரியுது ஆனால் எதுக்காக இவங்க டைகர் விக்ரமன்னு நம்மளை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க உள்ள போய் ஆட்டத்தை கலைச்சாதான் விஷயம் என்னன்னு தெரியும் இந்த மாமியார் வேற தேவையில்லாமல் என் வாழ்க்கையில கல்ல தூக்கி போட பாக்குதே எப்படியாவது இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் என்று யோசனை செய்து கொண்டே நுழைந்த சர்வா ஹலோ எல்லாரும் என்ன ரொம்ப ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கீங்க போல என்று சாதாரணமாக கேட்டுக்கொண்டு முன்னால் வந்து நின்றான் அவனை பார்த்ததும் அனைவரது முகமும் மாறியது அதிலும் குறிப்பாக தீரஜ் மற்றும் மாமியார் அம்பிகா அவனை எரிக்கும் அளவிற்கு பார்க்க வேதிகா இவன் எதுக்கு இப்ப இங்க வந்தா இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இவன் வேற நடுவுல என்று கடுப்பானாள் பெற்றோர்கள் சொல்வதை கேட்டு வேதிகா பிரவீனை கல்யாணம் செய்து கொள்ள சம்மதிப்பாளா சர்வாதான் டைகர் என்பது வேதிகாவிற்கு தெரிய வருமா செல்போனில் ஒரு வீடியோவை பிளே செய்து டேபிள் மீது வைத்தான் தீரஜ் அதில் சர்வா சிறிது நேரத்திற்கு முன்னால் ஷிவானிக்காக ஹோட்டலில் ஒருவனை போட்டு அடி வெளுத்துக் கொண்டிருந்த காட்சி வீடியோவாக ஓடிக்கொண்டு இருந்தது இதையவன்டா வீடியோ எடுத்தது என்ற கேள்வி மனதிற்குள் வந்து போக இப்போது அவன் மீது ஏன் இவர்கள் இவ்வளவு கோபமாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டான் அது வந்து அங்க என்ன நடந்துச்சுன்னா என்று விளக்கம் சொல்ல ஆரம்பிக்க அவனின் மாமியார் அம்பிகா உடனே நீ ஒரு விளக்கமும் கொடுக்க வேணாம் அங்க என்ன நடந்திருக்கும்னு எங்களுக்கு நல்லாவே புரியுது என்றார் பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிட்டு காசு கொடுக்காம தப்பிக்கிறதுக்காக அங்கிருந்து ஒரு பையனை போட்டு அடிச்சு ரவுடித்தனம் பண்ணிருக்க நீ எல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல என்று அம்பிகா கத்த ஐயோ ஆண்டி நான் சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்க என்று சர்வா தன் பக்க நியாயத்தை சொல்லவர அவனை தடுத்த வேதிகா முதல்ல நான் கேள்விக்கு பதில் சொல்லு நீ எதுக்கு அவ்வளோ எக்ஸ்பென்சிவான ஹோட்டலுக்கு முதல்ல போன உனக்கு அங்க என்ன வேலை என்று அடுத்தடுத்து பல கேள்விகளை அடுக்கி வைத்தாள் சர்வா என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் முழித்தான் ஒருவேளை இந்த வீடியோல இவ பெஸ்ட் சிவானி இருக்கிறத பார்த்துட்டு தான் இந்த மாதிரி கேள்வி கேட்கிறாளோ என்று அப்போதுதான் சர்வாவிற்கு தோன்ற அந்த வீடியோவை மீண்டும் பார்த்தான் அதில் எந்த இடத்திலும் சிவானி தெரியவில்லை நல்லவேளை நான் சிவானி கூட வெளியே போனது இவங்க யாருக்கும் தெரியல தெரிஞ்சிருந்தா இதை வச்சே பெரிய பிரச்சனை பண்ணிருப்பாங்க என்று சர்வா நிம்மதி அடைந்தாலும் பக்கத்துல தான் இருந்தா அவ மட்டும் எப்படி வீடியோல தெரியாம போனா என்ற சந்தேகமும் எழுந்தது உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன் பதில் சொல்லு எதுக்கு அவனை அடிச்ச வேதிக்கா கத்தினாள் கொஞ்சம் எல்லாருமே நான் சொல்றதை கேக்குறீங்களா அடிச்சே அடிச்சேன்னு திரும்ப திரும்ப அதையே சொல்றீங்களே எதுக்காக அடிச்சேன்னு கேட்கவே மாட்டீங்களா என்ன திட்டணும் அதுதானே இப்போ வேணும் சரி முதல்ல திட்டி முடிங்க அப்புறம் நான் அடிச்சேன்னு உண்மைய சொல்றேன் என்று கைகளை கட்டி கொண்டு சர்வா நிற்க ஆமா இவர் பெரிய நீதிமான் நீதிய நிலைநாட்ட ஒரு அப்பாவி பையனை போட்டு அடிச்சிருக்காரு அதுக்கு நாங்க காரணம் வேற கேட்டு தெரிஞ்சுக்கணுமா என்று அம்பிகா முறைக்க தெரிஞ்சுக்கணும் தான் அவன் ஒன்றும் நீங்களாம் நினைக்கிற மாதிரி அப்பாவி கிடையாது அவன் என்கிட்ட பிரச்சனை பண்ணான் என் கூட இருந்த பொன் என்று சொல்ல வந்த சர்வா சட்டென வாயை மூடிக்கொள்ள வேதிகா அவனை கண்களை சுருக்கி பார்த்தாள் இப்ப என்ன சொன்ன உன்கூட யார் இருந்தா என்று சரியாக கேட்டுவிட சர்வா பதில் சொல்லாமல் தடுமாறினான் ஐயோ ஐயோ என்று தலையில் அடித்துக்கொண்ட அம்பிகா என் பொண்ணு வாழ்க்கையே நாசமா போச்சு இவன் பிச்சைக்காரன்னு மட்டும்தான் நினைச்சேன் ஆனா இப்படி ஒரு ரவுடியா இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கல அன்னைக்கெனவோ பெரிய இவரு மாதிரி இவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்களே இப்ப என்ன சொல்றீங்க இப்படிப்பட்ட ஒருத்தம் கூட நம்ம பொண்ணு காலம் முழுக்க இருக்கணும்னு சொல்ல போறீங்களா நான் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன் வேதிக்காவை கட்டிக்க இப்பவும் பல பெரிய பணக்கார குடும்ப வாரிசுங்க எல்லாம் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காங்க என்று சரியாக அப்போது பேசினால்தான் அனைவரும் தனக்கு சாதகமாக பேசுவார்கள் என்று புரிந்து கொண்டு அம்பிகா வேதிகாவின் திருமணத்தை பற்றி பேசினார் பற்றி இப்போது டிஸ்கஸ் பண்ண குணசேகரனுக்கு விருப்பமில்லை அதனால் கண்டுகொள்ளாமல் சர்வா பக்கம் திரும்பியவர் சரி நீ சொல்றதே உண்மையா இருக்கட்டும் இந்த வீடியோ இப்ப வைரல் ஆயிடுச்சு எல்லாரும் பார்த்துட்டாங்க நீ என்ன பண்ண போற என்று கேட்டார் அங்கிள் நான் எந்த தப்பும் பண்ணல அவன் அடி வாங்க வேண்டியவன்தான் அந்த பொறிக்கு பயல அடிச்சதுக்காக எல்லாம் என்னால் சாரி கேட்க முடியாது என்று தலையை குனிந்து கொண்டு பொறுமையாக கூறினான் அதை கேட்டதும் அம்பிகாவிற்கு இன்னும் கோபம் அதிகமானது முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது